சார், இப்போ நம்ம ஒரு பக்கம் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம பக்கத்தில் இருக்கிற நபர் வந்து ஏதோ ஒரு பொருளை தெரியாம விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த பொருளை நம்ம திருப்பி ஒப்படைக்காம நம்மளே பயன்படுத்துறோம் அப்படின்னா அது குற்றமாகுமா சார்?
கண்டிப்பாக குற்றம், அதில் சந்தேகமே இல்லாமல். அது வந்து BNS 314 வரும். பழைய செக்ஷன் 403 IPCயில் வர்ற மாதிரி டிஸ்ஆனஸ்ட் misappropriation ஆஃப் ப்ராப்பர்ட்டியில் வரும். அது வந்து 2 வருஷம் வரைக்கும் தண்டனை வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது வந்து முக்கியமான ஒரு தவறு. சரி, ஒரு பொருளை விட்டு போயிட்டாரு, பக்கத்தில் குழந்தைய விட்டு போயிட்டாங்கன்னா அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் நீங்கள் வளர்ப்பீங்களா? குழந்தைய எடுத்துகிட்டு போனால் குழந்தை கடத்தலில் வரும் வராதா? அது தப்பு இல்லையா? முதல்ல இது வந்து அது சட்டத்தில் வரல, இருந்தாலும் ஒரு லாஜிக்காக சொல்கிறேன். பொருளை எடுத்துகிட்டு போனால் அந்த பொருளை அவர் விட்டுட்டு போயிடுறாரு மறந்து போய் அப்படின்னு எடுத்து நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிருங்களா? அது வந்து மிக பெரும் தவறு. நான் அது என்ன சும்மா கீழே தானே போகுது, நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்றதெல்லாம் வந்து அது செய்யவே கூடாது. அது குற்றம்.
சரிங்க சார். அந்த அந்த நபரை நம்ம கண்டுபிடிக்கவே முடியல. நம்ம அப்ப என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறது? காவல் அதிகாரி அந்த மாதிரி பார்த்து கொடுக்கறது பெஸ்ட்டுங்களா, இல்லை கீப் ஆன் சர்ச்சிங்னு அவங்கள தேடிட்டு இருக்கிறதே பெஸ்ட்டுங்களா?
சர்ச் நீங்கள் ஏன் பண்ணுறீங்க? உங்களுக்கு அந்த வேலையே கிடையாது. பக்கத்தில் உள்ள காவல் நிலையத்தில் கொண்டு போய் இந்த பொருள் இது வந்து காணாமல் போச்சு அப்படின்னு யாராவது கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துருங்க, இது வந்து இந்த இடத்துல நான் கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னு அந்த பொருளை போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சி அதுக்குண்டான, சும்மா போலீஸ் ஸ்டேஷனில் யாரோ ஒரு போலீஸை கையிலலாம் கொடுக்கக்கூடாது. அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வாங்கி எடுத்துக்கிட்டு போய் ஒரு 3 மாதம் கழித்து இந்த பொருள் வந்து ஒப்படைக்கப்பட்டதான்னு கேட்டு RTIயில் போட்டு கேட்கலாம், இல்லைன்னா வேறு மீடியா மூலியமாகவும் போட்டு கேட்கலாம். அது உங்களுடைய சிட்டிசனோட கடமை.
சார், இப்போ அந்த பொருளுக்கான மதிப்பு வந்து ஒரு வேளை சின்னதாகவும் இருக்கலாம், பெருசாகவும் இருக்கலாம். பெருசாக இருக்கிறப்ப நீங்கள் எங்கேயாவது போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கான ஆதாரத்தை நீங்கள் வச்சுக்கிறது சரியானதா?
இதில் வந்து பெருசு சின்னது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகே, சின்னதாக ஒரு 100 ரூபா பொருளாக இருந்தாலும் சரி, 1 லட்ச ரூபா பொருளாக இருந்தாலும் சரி, 1 கோடி ரூபா ப்ராப்ளம் இருந்தாலும் எல்லாமே ஒரே தண்டனை தான். அந்த IPC 403 தான் வருது. ஓகே, அதனால் நீங்கள் வந்து அதுக்குண்டான ஆவணங்களை நீங்கள் ஒப்படைச்சிட்டீங்கன்ற ஆவணம் வந்து நீங்கள் கையில் வச்சுக்கணும். கம்ப்ளைண்ட்டு அது ஒன்றா ரெசிப்ட் இருந்தால் உங்களுக்கு எப்போதும் நல்லது. அதை கையில் வச்சுக்கிறது சால சிறந்தது.
சரி, ஒருவேளை அவர் வந்து என் பொருளை காணான்னு பக்கத்தில் இருக்கிற நபர் தெரியாமல் ஒரு கேஸ் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த கேஸ் ஒருவேளை நம்ம எடுக்கலைனாலும் நம்ம மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
கண்டிப்பாக அதை பார்த்துட்டு அதை வந்து நீங்கள் விட்டுட்டும் போகக்கூடாது. நீங்கள் வந்து கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஓகே, கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த பொருளை வந்து எடுத்துக்கணும். சப்போஸ் அதில் பொருள் ஒன்று இருக்குது, அதில் வந்து வெடிகுண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை பாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற வழியில் வெடிச்சிருச்சுன்னா அதுவும் ஆபத்தானது தான். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த பொருளாக ரைட் ஓகே பாதுகாப்பானதா எடுத்துக்கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுங்க. இல்லையா இந்த மாதிரி ஒரு பொருள் ப்ராப்ளமாக இருக்குது, 100க்கு அடிங்க, 100க்கு ஃபோன் பண்ணால் போலீஸ் 2 நிமிஷத்தில் வந்துடும், இல்லை 5 நிமிஷத்தில் வருது, இல்லை 10 நிமிஷத்துலேயே வருது, 10 நிமிஷம் ஃபோன் பண்ண மாட்டீங்களா, வாங்க ஏதோ ஒரு பொருள் கிடக்குது அப்படின்னா அவங்க வந்து வெடிகுண்டு நிபுணரோ எதையோ வச்சு அந்த பொருளை வந்து நீங்கள் ஒப்படைச்சிட்டா தான் அர்த்தமாகும். அப்போ தான் நீங்கள் சேஃப். அதை விட்டு யாராவது எக்கடா கேட்டால் நாசமாக போகிறான் அப்படின்ட்டு போனீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு ஆபத்து, உங்களுக்கு அதில் பலவிதமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ பஸ்லேயோ ரயில்லையோ இல்லை நம்ம வந்து ஃப்ளைட்லேயோ போகிறோம் அப்படின்னா lost and found counter அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தேடி பிடிச்சி தான் நம்ம கொடுக்கணுமா சார்?
கண்டிப்பாக அந்த மாதிரி இடங்கள்ல ஃபெசிலிட்டி இருக்குது. ஒரு பஸ் ஸ்டேஷனில் இருக்குது, ஒரு பஸ் ஸ்டாண்டில் இருக்குன்னா அதில் வந்து இதெல்லாம் இருக்காது. பட் இந்த ரயில்வேல, ஏர்போர்ட்டில் அந்த மாதிரிலாம் ஆர்கனைஸ்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல கொடுக்கலாம். அது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அது.
சார், ஒரு வேளை நம்ம திருப்பி கொடுக்காம ரொம்ப நாள் நம்மளே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். திடீர்னு அவர் அது கேஸ் போட்டுடுறாரு, இந்த மாதிரி நான் இங்கே தொலைச்சிட்டேன், ஒரு வேளை இவர்கிட்ட இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இருந்தால் என்னென்ன தண்டனைகள் சார் நம்ம மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
Criminal breach of trust, okay, IPC 405, 406 வருது. ஸோ அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக 3 வருஷம் தண்டனை உண்டு, ஜெயில் தண்டனை. 3 வருஷம் ஜெயில் தண்டனை. ஒரு பொருளை பயன்படுத்தி அது தேவையா நமக்கு? தேவையில்லாத வேலை அது. ஓகே, பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே அந்த பொருளை விட்டுட்டு போனார்னா பார்த்துட்டே இருப்பான், இவரால் கொடுக்க முடியும் அந்த பொருளை, சார் விட்டுட்டு போகிறீங்க எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்ல முடியும். ஆனால் எப்படா விட்டுட்டு போவார் அப்படின்னு பயன்படுத்துறதுக்கு தகுந்த மாதிரி அப்படி ரைட் அவர் போயிட்டார்ப்பா, அப்படியே கண்மறைதான் அதை எடுத்து நம்ம பயன்படுத்தார். இது வந்து உண்மையிலேயே கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்டு. இது வந்து உண்மையிலேயே அயோக்கியத்தனம் தான் சொல்லுவேன். அதனால் இதை நீங்கள் கையில் வச்சிருக்கக்கூடாது. 100% தவறு. இதை வந்து சரியான இடத்துல ஒப்படைக்கிறது நன்மை. மேலும் உங்களுக்கு இது சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக எனக்கு வந்து இந்த கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து உங்களுக்கு அன்புக்குரியவர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் குற்றம் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண இன்சிஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.